இந்த மதுரை மண்ணில் இருந்து கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே நீங்கள் ஆட்சியா நடத்தினீர்கள் வெறும் காட்சிகள் தான் நடத்திக் கொண்டிருக்கிறீர்கள் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் செய்கிறார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் செய்கிறார் இவர் என்ன செய்ய போயிறார் என்று நினைக்கலாம் எங்களுக்கு சிரித்து பேசவும் தெரியும் கடிந்து பேசவும் தெரியும் மேட்டுப்பாளையத்தில் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இந்த திராவிட முடிவு ஆட்சிக்கு முன்னுரையை எழுதியிருக்கிறார் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலே அவருடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கும் போது திராவிட ஆட்சிக்கு முன்னுரை எழுதியிருக்கிறார் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிக்கு முடிவுரையை எழுதும் ஆட்சியே நடக்கிறது லால் வருட ஆட்சி இன்னைக்கு நாலே முக்கால் வருஷம் இன்னைக்கு நான் ஏற்கனவே மாலை காலையில் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தேன் எனக்கு சிறு இருந்த ஒரு ஞாபகம் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற பனகுடி பக்கத்தில் இருக்கிற ஐஎஸ்ஆர்ஓ ராக்கெட் டெஸ்ட் தளம் அதை கொண்டு வந்தவரே விஞ்ஞானி நம்பி நாராயணன் அவர்கள் அவள் இங்கு அதே ஊரை சேர்ந்தவர் எனக்கு உறவினர் போன்றவர் அப்பொழுது ஒரு ராக்கெட் டெஸ்ட்டுக்காக உள்ள கொண்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க உள்ள கூட்டிட்டு போகும்போது ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும் உள்ள கூட்டிட்டு போகும்போது எங்களை க்ளோஸ் பண்ணி டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்போ அந்த நம்பர் ஓடிக்கிட்டே இருந்துச்சு டிஜிட்டல்ல நம்பர் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்பர் நூறு இருக்கும் அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு அப்புறம் பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று சைபர் வரும்போது அங்கே பிளாஸ்டர் ஆகி அந்த அப்படியே டிவியில் அப்படியே காட்டினாங்க எனக்கு இன்னைக்கு காலையில் அப்படியே அந்த பிளாஷ்பேக் தான் ஞாபகம் இருந்துச்சு இன்னைக்கு திமுகவுக்கு எத்தனை நாள் இருக்கு அப்படின்னு காலில் பார்த்தேன் இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இருக்கு இன்னும் நூத்தி எழுபத்தி ஏழு நாள் இன்னைக்கு திமுகவுக்கு நாளைக்கு விடுஞ்சா நூத்தி எழுபத்தி ஆறு நாளைக்கு நான் சிவகங்கைக்கு போகும்போது நூத்தி எழுபத்தி ஆறு அதனுடைய மறுநாள் நான் வந்து செங்கல்பட்டுக்கு போனால் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஆக இந்த நாட்கள் குறைந்து வந்தே கொண்டிருக்கிறது ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் துணை முதலமைச்சர் சொல்றார் தேர்தல் அறிக்கையில் சொன்னது அவர் சொல்றார் இன்னும் ஓரிரு மாதங்களில் விட்டு போன மகளிர் தொலையை நாங்கள் கொடுப்போம் கொஞ்சமாவது வேணும் நாளே முக்கால் வருஷம் கொடுக்காம இன்னும் ஓரிரு மாதங்களில் தமிழக மக்கள் உங்களுக்கு பைசா நிறைய கொடுப்பாங்க இருபத்தி ஆறுல இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் விடியாத அரசு மக்களுக்கு விரோதமான அரசு இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அதற்காக தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் அண்ணன் அவர்கள் இந்த தேசிய கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்கள் விரோத அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் எல்லோரும் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் சேர்ந்தால் தான் நாம் வெற்றி பெற முடியும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு எல்லா கட்சிகளையும் சேர்த்து தேர்தலில் போட்டியிட்டார்கள் எல்லா கட்சிகளையும் எல்லா ஜாதி தலைவரும் சேர்த்து போட்டியிட்டார்கள் இதே மாதிரி தான் டெய்லி கேட்கறீங்க எல்லாரும் யாரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நீங்க கேட்கறத இல்ல விடிஞ்சா அடைஞ்சா எங்களை அண்ணாமலையை பார்த்தாலும் சரி அல்லது திரும்ப டாக்டர் எல் முருகனை பார்த்தாலும் சரி உங்க கூட்டணியில அவ்வளவு பலம் இல்லையே உங்க கூட்டணி இன்னும் ரொம்ப மோசமா இருக்க அப்படிங்கிறதான் கேக்காங்களா தவிர அவங்க கூட்டணியை பத்தி பேசவே மாட்டங்கிறார் மதிப்புக்குரிய தொழில் துர்மாவளவன் அவர் என்னன்னா இந்த கூட்டணி நாங்கள் தொடர்ந்து இருப்போம் தொடர்ந்து இருப்போம் அவர்கள் கூட்டணி சரியில்லைன்னு அவர் சொல்றார் வேங்கவையில் பிரச்சனையை பத்தி அவர் பேசுறதே இல்லை எந்த சமுதாயத்துக்காக கட்சியை ஆரம்பித்து வைத்திருக்கிறாரோ அந்த சமுதாய மக்களுக்காக பேசுறதே இல்லை ஆனா எல்லா காலங்களிலும் திமுக வேண்டியும் உதயநிதி ஸ்டாலினுக்காக வேண்டியும் தான் பேசிக்கிட்டு இருக்கிறார் தவிர வேற எதுவுமே கிடையாது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் கேட்க வேண்டாம் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கா இல்லை என்று கூட தெரியாது யாருக்கும் ஆனால் அவர்களும் கூட்டணியில் இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு ஆசை இருக்கிறது காங்கிரஸ் கட்சியும் மந்திரியாக வேண்டும் என்ற ஆசை நிறைய இருக்கிறது மந்திரிகள் வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது தோல் திருமாவளவனுக்கு மந்திரி சபையில் இடம்பெற வேண்டும் என்று ஆசை இருக்கிறது யாரும் பத்திரிகைக்காரங்க அது போய் அவங்கள்ட்ட கேட்கறதே இல்லை நீங்கள் மந்திரியாக ஆசைப்படுவீர்களா அப்படின்னு சொல்லி கேட்கவே இல்லை ஆனால் சீட்டு கூட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்ச தகவல் இன்னைக்கு திமுக வட்டாரத்திலிருந்து எல்லா கட்சிகளும் காங்கிரஸ் கட்சிக்கும் விசிகா கட்சிக்கும் மற்ற எல்லா கட்சிக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையே குறைக்க போகிறாங்களா ரெண்டு ரெண்டு சீட்டு எண்ணிக்கையே குறைக்க போகிறாங்கிற தகவல் இன்னைக்கு வந்திருக்கு ஆனா எங்க கட்சியில் புதுசா கூட்டணி வந்து சேர்ந்தாலும் அதை விட பயம் எங்களுக்கு சக்தி எங்களுடைய பலம் எங்களுக்கு மக்கள் சக்தி தான் பலம் அதுதான் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களோடு இன்னைக்கு இணைந்து இருக்கிறது ஐயா ஜி கே வாசன் அவர்கள் அழகாக சொன்னார்கள் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய கட்சி ஆனால் அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தான் பெரிய கட்சி என்னைக்கும் இந்த ரெண்டு கட்சிகள் இருந்தால் இணைந்த கூட்டணியாக இருக்கும் இயற்கையான கூட்டணியாக இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே திருநெல்வேலியிலே வெள்ளி விழா மாநாடு எல்லாரும் வந்திருந்தார்கள் மேடையிலே பாரதிய ஜனதா கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மையான இடங்களில் பாராளுமன்ற தொகுதியை வெற்றி பெற்றது ஆனால் அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து திமுக என்ன தெரியுமா சொன்னாங்க அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாய் அவர்களை மாறி ஒரு தலைவர் உலகத்தில் உண்டா அப்படின்னு பேசினாங்க நன்றி பிறந்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் மாறன் ஒன்றரை வருஷம் படுத்த படுக்கையில் இருந்தார் மந்திரியாக வைத்திருந்தார்கள் ஆனால் கரூர் செந்தில் பாலாஜி மந்திரியாகவே வைத்திருந்தார்கள் ஜெயிலில் இருக்கும் போது முரசிமார நோய்வாய்ப்பட்டு இருந்தார் நோய்வாய்ப்பட்டு இறந்தே போனார் இறந்து போனதற்கு வாஜ்பாய் அவர்கள் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு போனார்கள் வாஜ்பாயை பற்றி அவதூறாக பேசியவர்கள் இந்த திமுகவை சேர்ந்தவர்கள் யாராலும் மறக்க முடியாது மன்னிக்கவும் முடியாது அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியில பத்தாண்டு காலம் இருந்தார்கள் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்கள் என்ன செய்தார்கள் எனக்கு முன்னாலே பேசிய பம்பாய் சட்டமன்ற உறுப்பினர் நமது தமிழ் செல்வன் அழகாக சொன்னார்கள் ஐந்தாண்டு காலம் இருந்தார்களே கச்சத்தீவை இவர்களை பெற்றுத்தந்திருக்க வேண்டுமா வேண்டாமா ஆனால் இன்றைக்கு கச்சத்தீவு வேண்டும் வேண்டும் கேட்டிருக்கிறீங்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கச்சத்தீவை தாரை வாய்த்தது யார் மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் ஆனால் அன்றைக்கு முதலமைச்சராக தமிழகத்திலே இருந்தது யார் மதிப்புக்குரிய கலைஞர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அன்றைக்கு இருந்தது ஆனால் சட்டமன்றத்திலே மதிப்புக்குரிய துறைமுருகன் பேசுகிறார் அது எங்களுக்கு தெரியாமலேயே கொடுத்துட்டாங்க அப்படி ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதியை மாநிலத்திற்கு தெரியாமலேயே கொடுத்து விட முடியுமா உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் என்று கேட்டதற்கு இல்லை எங்களுக்கு தெரியாது அதுக்கு பிறகு வருத்தப்பட்டோம் என்று சொன்னார் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் இருந்தார்கள் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் நமது ஆர்பி பி உதயகுமார் அண்ணன் செல்லூர் ராஜ் ராஜன் செல்லப்பா எல்லோருமே இருந்தார்கள் அந்த சட்டமன்றத்தில் ஆக இப்படியாக தமிழகத்திற்கு துரோகம் செய்தவர்கள் ஆனால் தமிழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தமிழை விற்று பிழைத்தவர்கள் திமுகவினர் போற்றி புகழ்ந்தவர் நமது அண்ணா திமுக தேசிய ஜனநாயக கூட்டணி நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐநாவுக்கு போனாலும் சரி அயோத்திக்கு போனாலும் சரி தமிழின் வார்த்தைகளை திருக்குறளை எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பனாராஸ் பல்கலைக்கழகத்திலே ஒரு தனி இருக்கையை தந்தவர் நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா காசியிலே சங்கம் கண்டவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா குஜராத்திலே மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மறுக்க முடியுமா இன்றைக்கு நிதி கொடுத்திருக்கிறார்கள் நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் தமிழகத்துக்கு இன்றைக்கு நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கியிருக்கிறார்கள் ஆனால் பணம் வரல பணம் வரல பணம் வரல ராமேஸ்வரம் கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள் தமிழ்நாட்டில் சிலவர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் அழுது மாதிரி இருப்பார்கள் நிலைமை இன்னைக்கு ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னார் ஒரு மாநிலம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு உதவி வேண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார் உறவுக்கு குரல் கொடுப்போம் உரிமை உரிமைக்கு குரல் கொடுப்போம் உறவுக்கு கை கொடுப்போம் சொன்னார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு மத்திய அரசு நிதி அனைத்து வந்தது தமிழகத்திற்கு முன் நேற்று அண்ணன் ஆட்சியில் வந்தது நாற்பதாயிரம் கோடி ரூபாயை போய் வாங்கிட்டு வந்தாங்க பாரத நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஆட்சி மாநிலத்திலும் மத்தியிலும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னார் குறிப்பாக மாநிலத்தில் ஆட்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காராக இருக்க வேண்டும் டபுள் இன்ஜின் சர்க்காராக இருந்தால்தான் அந்த மாநிலத்துக்கு நன்மைகளை பெற முடியும் அந்த மாநிலம் நன்மைகளை மத்திய அரசு பெற்றால்தான் மாநில மக்கள் நன்றாக இருக்க முடியும் இன்றைக்கு வளர்ச்சியடைந்த தமிழகம் சொல்கிறார் நமது முதலமைச்சர் அவர்கள் ஆமாம் அவர் சொன்னது உண்மைதான் நான்கே ஆண்டுகளில் பெண்களுக்கு எதிரான வன்முறையில் அறுபது சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது தமிழகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது பால் விலை உயர்வு இன்னைக்கு பால் விலையை விட தண்ணி விலை உயர்வு அதிகமா இருக்கு ஆனா இன்னைக்கு பால் விலை அதையும் தாண்டி போயிரு பால் விலை உயர்வு கரண்ட் பில் உயர்வு கரண்ட் வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தாரன்னு சொன்னாங்க ரெண்டு மாசம் இருக்கத இபிஎஸ் அவர்கள் ரெண்டு மாசம் வச்சிருக்காங்க நாங்க ஒரே மாசம் கணக்கு எடுப்போம் சொன்னாங்க நாலே முக்கால் வருஷத்துல எடுத்திருக்காங்களா ஆனா கரண்ட் வளர்ச்சி அதிகம் உயர்ந்திருக்கிறது சொத்து வரி உயர்வு முன்னூறு சதவீதம் ஆட்சியில் எந்த உயர்வும் இல்லை எல்லா மக்களும் நல்ல நல்ல முறையில் இருந்தாங்க தமிழ்நாட்டில் போட போட்டிருக்க அனைத்து சாலைகளும் இன்னைக்கு புது புது சாலைகள் போடாங்க நாலு வழி சாலைகள் பாலங்கள் யாருடைய ஆட்சியில் வருகிறது மத்திய அமைச்சருடைய நிதியிலிருந்து வருகிறது தமிழகத்தில் எல்லா ரேஷன் கடைகளையும் பொருட்கள் இலவசமாக கொடுக்கப்படுகிறது யாருடைய ஆட்சி யார் கொடுக்கிறார்கள் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி தந்தது அண்ணன் அவர்கள் தொடர்ந்து இன்னும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மறுக்க முடியுமா போதை பழக்கம் அதிகமாக இருக்கிறது கள்ளச்சாராயம் இருக்கிறது கள்ளச்சாராயம் சாவு கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி அஞ்சு கரூரிலே சாவு நாற்பத்தி ஒன்று கள்ளக்குறிச்சிக்கு போகாத கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு போகாத முதலமைச்சருடைய கால்கள் கரூருக்கு ஏன் போனது என்று சொன்னால் அங்கேதான் விஷயமே இருக்கு நாங்கள் சொல்லவில்லை எல்லோரும் சொல்லுகிறார்கள் செந்தில் பாலாஜி ஏற்பாடுல தான் எல்லாமே நடந்ததாக நான் சொல்லல எல்லாரும் சொல்றாங்க கரூரிலே நடந்த நிகழ்வுகள் இது எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது ஒரு பெண்மணி கடவுளை இழந்த ஒரு பெண்மணி தன்னுடைய பத்து வயது குழந்தையை கையிலே பிடித்து கொண்டு அந்த கூட்டத்துக்கு போகிறார் அந்த பத்து வயது குழந்தைக்காகத்தான் தன்னுடைய உயிரிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஆனால் கூட்டம் முடிவில் அந்த தாய் கீழே கிடக்கிறார் எல்லோரும் மேலே ஏறி மிதித்துக் கொண்டு போகிறார்கள் தன்னுடைய கண் முன்னாலேயே எல்லோரும் அந்த குழந்தையை மிதிக்கதை பார்த்து இவ்வளவு எழுந்திருக்க முடியாமல் அந்த குழந்தையும் செத்து போன காட்சி கரூரிலேயே அடங்கே யார் காரணம் இது யார் காரணம் திமுக ஆட்சிதானே அங்கு இந்த காவல்துறை தானே அந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க யாதமுடைய மாண்பு முதலமைச்சர் தானே உங்களுக்கு அந்த கட்டுப்பாட்டில் காவல்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது தானே கரூர் சம்பவம் அங்கே அரங்கேறி இருக்கிற சம்பவம் நினைவூட்டுகிறது